சொன்னதே திரும்ப திரும்ப இந்த வாழைப்பழம் எங்க தெரியும் உங்களுக்கு செந்தில் காமெடி செந்தில் கவுண்டமணி காமெடி தெரியும் உங்களுக்கு வாழைப்பழ கதை அது மாதிரி சட்டமன்றத்தை திரும்பத் திரும்ப சொன்னார் நான் இப்ப உறுதியோடு எழுந்து நின்று சொன்னேன் நான் முதலமைச்சராக இருக்கிற வரை அந்த திட்டத்தில தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு தெளிவா சொன்ன அவர் சத்தம் போட்டு கத்துன பேசினது சத்தம் போட்டு பேசினார் சபையில வாய்க்கையே பேசினார் அவைகளெல்லாம் ஒளிபெயர்ப்பாக இருந்தால் ஆட்சியே கலைஞர் போயிருக்குமா நம்ம ஆட்சி கலைஞ்சிருக்குமா அவர் சத்தம் போட்டு பேசுறத டிவியில ஒழுங்கா போட்டு இருந்தா இந்த ஆட்சியை கலைஞ்சு போயிருப்பான் என்ன ஒரு காமெடி இது நான் அவருக்கு அன்போடு பொறுமையோடு சொல்லுகிறேன் பழனிசாமி அவர்களை காலி குளம் உருண்டா சத்தம் அதிகமா தான் வரும் அதே போல நீங்க உருண்டு குருண்டு சத்தம் போட்டாலும் அதுல உண்மை ஒரு துணையும் கிடையாது இன்னும் சொல்றேன் பொய் நல்ல குத்தி பொங்கல் வைக்க முடியாது நாலு வருஷம் ஆட்சியில் இருந்து உங்க பதவி சுபத்துக்காக சுயலாபத்துக்காக போனதுக்கு துரோகம் செஞ்சு தமிழ்நாட்டோட உரிமைகளை அடமானம் வச்சது உங்க கட்சி மக்களுக்கு நல்லாவே தெரியும் இப்போவும் கூட சரி நீங்களும் சரி மாநிலங்களில் இருக்கிற உங்க எம்பிக்களும் சரி மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒன்றிய அரசை பார்த்து ஒரு கேள்வி கூட கேட்க தைரியம் இல்லாம தான் இருக்கீங்க எழுபத்தஞ்சு திருக்கோயிலுக்கு குடமுழுக்கு நடத்தி முடிக்கப்பட்டிருக்கு இப்படி தொடர் திட்டங்களை தருகிற காரணத்தால் தான் மக்களாகிய நீங்களும் எங்களுக்கு தொடர் வெற்றிகளை தந்து கொண்டிருக்கீங்க ஆட்சியாளர்கள் அதாவது இப்போ எதிர்கட்சியாக இருக்கிற கொள்ள முடியல அவங்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு தொடர்ந்து திட்டங்களை அறிவிக்கிறாங்கள சொன்னபடி நிறைவேற்றுறாங்களே தொடர்ந்து மக்கள் ஆதரவும் கிடைக்குதுன்னு வைத்தரிசல் காரணமா எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி அவர்கள் புலம்பிக்கிட்டே இருக்காரு ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆளுங்கட்சியை விமர்சிக்கலாம் தவறு கிடையாது நியாயமான புகார்களாக இருந்தா சொல்லலாம் ஆனா திமுக ஆட்சி மேல குற்றம் சாட்ட எதுவும் இல்லாதம எதுவும் கிடைக்காம பொய் சொல்லக்கூடாது பழனிசாமி என்ற தனிநபரா அவர் பொய் சொல்லல எதிர்கட்சி தலைவரார் சொல்றார் அது அவர் வைக்கக்கூடிய பதவிக்கு அழகல்ல அண்மையில் ஏற்பட்ட செஞ்சல் புயலால் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு மழை பொழிவு இருந்துச்சு தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்து அதை நாம் எதிர்கொண்டோம் பல லட்சம் மக்கள் உயிரை காப்பாற்றி இருக்கிறோம் மழையை தொடங்கியவுடன் கணப்புன மாவட்ட ஆட்சியர்கள தொடர்ந்து நானே தொலைபேசியில் பேசினேன் மாநில அவசர கால செயல்பாட்டு மையத்துக்கு அடிக்கடி சென்று அரசு செயலாளருக்கு அறிவுறுத்தல்களை வழங்கினேன் அது மட்டுமல்ல அதிக அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளான விழுப்புரம் மாவட்டத்துக்கு கடலூர் மாவட்டத்துக்கு நானே நேரில் சென்று உதவிகளை செஞ்சேன் இரவுகள் பார்க்காம அரசு இயந்திரம் பணி செஞ்ச காரணத்தினால ஓரிரு நாட்களில் பாதிப்புகள் இருந்து மக்கள் நாம் மீட்டோம் அத்தோடு மழைக்கு பிறகு என்னென்ன பணிகள் செய்யணுமோ அதையெல்லாம் துரிதமாக செஞ்சு நாங்கள் இன்னும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் நிவாரண தொகையில வழங்கிட்டு இருக்கிறோம் ஒன்றிய அரசினுடைய நிதி கூட வருதா என்பதை பத்தி காத்திருக்காம கவலைப்படாம மாநில அரசே உடனடியா இது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம் இதை பார்த்து பொறுத்து கொள்ள முடியாம கட்டண கற்பனை குற்றச்சாட்டை எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் சொல்லுகிறார் முன்னெச்சரிக்கை செய்யாம சாத்தனூர் அணைய திறந்து விட்டாங்கன்னு ஒரு பொய்ய மறுப்பினார் ஆனா உண்மை என்ன ஐந்து முறை வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு கரைகளில் இருக்கக்கூடிய அந்த பெயர்களெல்லாம் குறிப்பிட்டு அபாய எச்சரிக்கை அனுப்பப்பட்டுச்சு முன்கூட்டியே எச்சரிக்கை செஞ்ச காரணத்தினாலதான் பெரிய அளவில் உயிரிழப்புகளை நாங்கள் தவிர்த்திருக்கோம் அதிமுக செம்பரமாக ஏரிய முன்னறிவிப்பு இல்லாம திறந்து விட்ட காரணத்தினால இருநூறுக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் இறந்து போனாங்க முன்னெச்சரிக்கை எதுவும் செய்யாம திடீர்னு ஏறிய திறந்து விட்ட காரணத்தினால சென்னையில இருபத்தி மூணு லட்சம் வீடுகள் வெள்ளத்துல முழுச்சு அப்ப இருந்த அமைச்சர்கள் யாரும் களத்துக்கு போகல தன்னார்வெல்லாம் உதவி செஞ்சாங்க மறக்க முடியாது மக்கள் செஞ்சாங்கன்னு எதிர்கட்சி செலவு நினைக்கிறாங்க புயல் வெள்ளம் பூகம் இதெல்லாம் இயற்கை சீற்றம் ஆனா செம்பரமாக்க ஏரிய திறந்து விட்டு சென்னையை முழுகடிச்சது மேன்மேட் டிசாஸ்டர் மனிதனால் உண்டாக்கப்பட்ட பேரழிவு இதை நான் சொல்லல சிஏஜி அறிக்கையிலே பதிவு பண்ணிருக்காங்க அதிமுக ஆட்சி காலத்திலே இந்த அறிக்கையை வச்சாங்க இதையெல்லாம் மறைச்சு சாத்தனூர் அணையை வச்சு பழனிசாமி இன்றைக்கு பொய் பேசிக் கொண்டிருக்கிறார் அந்த பொய்யும் சட்டமன்றத்துல விரிவாக நாம் இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறோம் ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தணும் அதனால உடனே அடுத்து என்ன சொன்னார் டங்ஷன் சுரங்க விவகாரத்தை எடுத்துக்கிட்டார் நம்ம அரசு எதிர்கட்சிகள் கேட்கறதுக்கு முன்னாடியே சட்டமன்றத்தில் கேட்கறதுக்கு முன்னாடியே சட்டமன்றத்தில் டென்ஷன் சுரங்கத்துக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறோம் ஆனா அந்த தீர்மானத்தின் மீது எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி என்ன பேசினார் ஏலமிட்ட ஒன்றிய அரசை கண்டிக்காம நம்ம அரசு பேசினார் அதற்குரிய பதில்கள் எல்லாம் அமைச்சர்கள் தெளிவாக பதில் சொன்னாங்க அதை கேட்காம சொன்னதே திரும்ப திரும்ப இந்த பாடப்பழங்கள் தெரியல உங்களுக்கு செந்தில் காமெடி செந்தில் கவுண்டமணி காமெடி தெரியல உங்களுக்கு பாடப்பழக்க அது மாதிரி சட்டமன்றத்தை திரும்ப திரும்ப சொன்னார் நான் இப்ப உறுதியோடு எழுந்து நின்று சொன்னேன் நான் முதலமைச்சராக இருக்கிற வரை அந்த திட்டத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு தெளிவா சொன்னார் அதையும் கேட்கல சட்டமன்றம் முடிஞ்ச பிறகு பார்த்தா இந்த டங்ஷன் சுரங்க இறத்துக்கு காரணமான சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் ஆதரிச்சு வாக்களிச்சது அதிமுக தான் என்ற செய்திய நாங்க வெளியில வந்த போது கேள்விப்பட்டோம் உடனே அதையும் அவர் மழை தொடங்கினார் அதுக்கடுத்து இன்னொன்னு சொன்னார் அரசை விமர்சனம் செஞ்சு அவர் சத்தம் போட்டு கத்துன பேசினது சத்தம் போட்டு பேசினார் சபையில வாய்க்கையே பேசினாரு அவைகளெல்லாம் ஒளிபர்ப்பாக இருந்தா ஆட்சியே கலைஞ்சு போயிருக்குமா நம்ம ஆட்சி கலைஞ்சிருக்குமா அவர் சத்தம் போட்டு பேசுனத டிவில ஒழுங்கா போட்டு இருந்தா இந்த ஆட்சியை கலைஞ்சு போயிருக்கான் என்ன ஒரு காமெடி இது நான் அவருக்கு அன்போடு பொறுமையோடு சொல்லுகிறேன் பழனிசாமி அவர்களை காலி குளம் உருண்டா சத்தம் அதிகமா தான் வரும் அதே போல நீங்க உருண்டு புரண்டு சத்தம் போட்டாலும் அதுல உண்மை ஒரு துணியும் கிடையாது இன்னும் சொல்றேன் பொய் நல்ல குத்தி பொங்கல் வைக்க முடியாது நாலு வருஷம் ஆட்சியில் இருந்து உங்க பதவி சுகத்துக்காக சுயலாபத்துக்காக பலருக்கு துரோகம் செஞ்சு தமிழ்நாட்டோட உரிமைகளை அடமானம் வச்சது உங்க கட்சி தான் மக்களுக்கு நல்லாவே தெரியும் கூட சரி நீங்களும் இருக்கிற உங்க எம்பிக்களும் சரி மாநில உரிமைகளை பறிக்கக்கூடிய ஒன்றிய அரசை பார்த்து ஒரு கேள்வி கூட கேட்க தைரியம் இல்லாம தான் இருக்கீங்க நான் கேட்க விரும்புவது எங்களை பார்த்து கத்தி பேசி பேசுற நீங்க ஒன்றிய அரசை பார்த்து கேச்சு குரல் என்ன எதுக்கு பயம் காரணம் என்ன உங்க கனம் இந்த எதிர்கட்சி தொடர்ந்து பொய் பிரச்சாரங்கள் நாள்தோறும் திட்டமிட்டு பரப்புற அவதூறுகள் ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய ஒத்துழைப்பை மறுக்க கூடிய ஒன்றிய அரசு எல்லா தடைகளையும் கடந்துதான் நாள்தோறும் நம்ம அரசு செயல்படுது மக்கள் திட்டங்களை செயல்படுத்த நம்ம திராவிட மாலை அரசுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மாபெரும் வெற்றியை கொடுக்கிறீங்க அதிலும் குறிப்பா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த மேற்கு மண்டலத்தில் மக்கள் கொடுத்த வெற்றி என்பது மகத்தான வெற்றி வெற்றிகளை வாரி வாரி வழங்கக்கூடிய உங்களுக்கு திட்டங்களை வாரி வாரி நாங்கள் வழங்கிட்டு இருக்கோம் என்னை பொறுத்த மக்களாகிய நீங்கள் என் மேல வச்சிருக்கக்கூடிய அசைக்க முடியாத நம்பிக்கைக்கு நான் என்றும் உண்மையாக இருப்பேன் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சி என்றைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தான் வழங்கும் எங்களை நல்லாட்சிக்கு உங்களின் நல்லாசி எப்பொழுதும் வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்